வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுவர் RADIAN IAS ACADEMY. So உங்களுடைய comments, அதோடைய ரிப்ளை, அதோட கண்டினியூவேஷன். மொத்தம் மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது வேகன்சிக்கு தான் போட்டிருக்கிறாங்க annualplanner. ஆனால் நிறைய லட்சக்கணக்கில் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இது சம்மந்தமாக வந்து ராமதாஸ் அவர்களும் ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட இதை பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இது யானைக்கு ஒரு சோளப்பொறி போன்றது தான் இப்போ வந்திருக்க இந்த annualplanner தான். ஸோ அப்டேட்டட் annualplanner, அதுக்கப்புறம் அந்த வாரியங்கள் இதெல்லாம் வரக்கூடியது, அதில் உள்ள ஜாப்ஸ் எல்லாம். ஸோ குரூப் ஃபோர்லேயும் அது மாதிரி நோட்டிஃபிகேஷன்ஸும் கொஞ்சம் வேக்கன்சி கொஞ்சம் அதிகம் வரும் என்று நம்புவோம். ஃபாரஸ்ட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல தமிழ்நாடு ஃபாரஸ்ட் யூனிஃபார்ம் சர்வீசஸ் பண்ணுறது இப்போ TNPSC பண்ணுறதுனால இந்த நோட்டிஃபிகேஷன் தான் தெரியும். அந்த ஹைட்ஸில் வந்து நார்மலாக வேரியேஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஃபாரஸ்ட் அவங்க யூனிஃபார்ம் சர்வீஸ் அவங்க பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய இதில் இருக்கிறதுக்கு டவுட்டு தான். ஸோ அது மாதிரி வித்தியாசங்கள் இருக்குது. இதெல்லாம் இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் தான் உங்களுக்கு டிரான்ஸ்பேரன்சி வரணும் அப்படின்னா டெட் எக்ஸாம்ஸ் போல் தேர்வுகளோட ஓஎம்ஆர் ஷீட் கொடுக்கணும். அதில் கொடுக்கறதுல என்ன வருதுன்னு தெரியல. அதான் ஒரு ஒரு டிரான்ஸ்பேரன்சி, ஒரு வெளிப்படைத்தன்மையோட முதல் ஸ்டெப் அது. அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் கீஸ் வெளியிடணும். குரூப் டூ டூ ஏக்கு மெயின்ஸ் இன்டர்வியூ வேண்டாம், மெயின்ஸ் முறையில் தேர்ந்தெடுக்க. டூ ஏக்கு இன்டர்வியூ கிடையாது, மெயின்ஸ் மட்டும்தான் இருக்குது. மெயின்ஸில் முறைகேடுகள் மிக எளிதாக நடக்கும். ஆமாம், முறைகேடுகள் நடக்கும், குளறுபடிகள் நடக்கும். குளறுபடிகள் இந்த சென்ஸ் அந்த எவாலுவேஷன்ஸ் ஒழுங்கா இருக்காது. அது முறைகேடு லிஸ்ட்டுகளை சேர்க்காம குளறுபடிகள் சரியாக பண்ணாம இருக்கும் அப்படி. அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ்லையும் குளறுபடிகள் முறைகேடுகள் இருக்கும். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ்ல. அப்புறம் தேவையில்லாம டிலே ஆகுது, சீக்கிரம் பண்ணலாம், அவங்க தேவையில்லாம டிலே பண்ணலாம். ஆமா, இந்த group one ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு அந்த டீம் வந்து ஏற்கனவே இப்போ திரும்பவும் தொடர்பு கொண்டு பேசுகிறோம். அந்த ரங்கசாமி சார் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து காலிபாஷா அண்ட் கோ. ஸோ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால அதுக்குள்ளே சொல்கிறதுனால அதுக்கு ஏற்கனவே சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அது சிஎம்மோட நாலேஜுக்கும் போயிடுச்சு, சிஎம் பார்வையிலே இருக்குது அப்படின்றாங்க. ஏன்னா காங்கிரஸ் தலைவர் மூலமாக போனோம், இதயத்துல்லா சார் அவர்கள் மூலமாக போயிருக்கிறோம். ஸோ அதனால் இது வந்து சிஎம் நாலேஜுக்கும் போனதாக சொல்லப்படுறது. பார்க்கலாம், hoping for the best. But இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் அதை ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். Sir, May group two exam போட்டிருக்காங்க சார். எனக்கு third year third semester exam, நான் குரூப் டூ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமா? சரி, குரூப் டூ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்போது உங்களுக்கு டிகிரி கம்ப்ளீட் ஆயிருக்கணும். குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் group one prelims notifications வரும்போது நீங்கள் இருக்கலாம். ஆனால் மெயின்ஸ் வரும்போது உங்களுக்கு டிகிரி முடிச்சிருக்கும். சர்டிஃபிகேட் கூட வரணும்னு அவசியம் கிடையாது. எல்லா சப்ஜெக்ட்டும் பாஸ் ஆகி ரிசல்ட் வந்துடும். நார்மலாக ஆனுவல் பிளானர்லாம் நீங்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பக்கங்கள் இருக்கும், மூணு நாலு பக்கம் இருக்கும். எல்லாம் ஏதோ ஒரு துண்டு சீட்டில் இருக்கிற மாதிரி ஒரே பக்கத்துலேயே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நடத்தலை. இப்போ ஏசிஎல் எக்ஸாம்ஸு இதெல்லாம் அசிஸ்டன்ட் டூரிஸ்ட் ஆஃபீஸர்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ்லாம் நடக்கல. ஒருவேளை இந்த வருஷத்தோட எண்ட்லேயே இன்னும் ஒரு வாரத்திலேயே வருதா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம், வரலாம். ஜென்ரல் இங்கிலீஷ் குரூப் ஃபோரில் சேர்க்குறாங்களா அப்படின்னு தெரியல. அதுக்கு அதுக்கு போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் கொடுத்தா அதுக்கு பாசிபிலிட்டியும் இருக்குது. ஏன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து குரூப் ஃபோரில் வந்து கண்டிப்பாக கேட்கலாம். கேட்டுட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் வந்து ஒரு தகுதி தேர்வு தமிழில் வைக்கலாம். ஸோ அது ஒரு இன்ஜஸ்டிஸ் டு general English students. So group one notifications வர்றதுக்கும் அதுக்கு முந்தின வருஷத்தோட கம்ப்ளீட்டாக ஃபில் ஆகி கம்ப்ளீட்டாக அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிகிறதுக்கும் சம்மந்தம் கிடையாது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா கம்பைன்டு லீகல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லீகல் பிஎல் அந்த முடித்தவங்களுக்காக வரக்கூடிய வேரியஸ் போஸ்ட்டுக்குரிய ஒரு சர்வீசஸாக இருக்கலாம். ஏன்னா கம்பைனுங்கிற வார்த்தை இருக்கிறதுனால அதில் ஜட்ஜஸ் அதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறது வந்தால் தான் தெரியும். சார், என்னோட மகள் பிகாம் படிக்கிறார். அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் பதினெட்டு வயது முடிகிறது. TNPSC ஜூலை ஒன்று முதல் கணக்கு என அப்படி என்றால் ஜனவரியில் வரும் குரூப் ஃபோர் தேர்வு எழுத வயது இருக்கா? பதினேழு வயது அதெல்லாம் எழுதலாம். அதாவது அடுத்த வருஷம் ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்போது கட் ஆஃப் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வைப்பாங்க. அப்போ ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழுன்னு வைக்கிறதுனால உங்களுக்கு எலிஜிபிள், நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் உங்கள் பொண்ணை எழுத வைக்கலாம், அப்ளை பண்ணலாம். குரூப் ஃபோர் எக்ஸாம் ஜூனில் வச்சுருக்காங்க. நவம்பரில் எக்ஸாம் வரும்னு ஜாப்பை விட்டுட்டு படிக்க ஆரம்பிச்சா பட் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனே ஜனவரின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம் ஆச்சு மார்ச் ஏப்ரல் வைப்பாங்கன்னு பார்த்தா அதையும் கொண்டு போய் ஜூனில் வச்சுருக்காங்க. இப்போ திரும்பவும் ஜாப்புக்கு போகிறதா இல்லை படிக்கிறதான்னு தெரியலை. எனக்கு ரெண்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்துருச்சு சார். சிக்ஸ் இயர்ஸ் படிக்க ஆரம்பிச்சு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். திரும்பவும் ஜாப்புக்கே போயிடலான்னு தோணுது சார். இவ்வளோ படிச்சிட்டீங்க, சில மாதங்கள் தான் பல்ல கடிச்சிட்டு இருங்க, கொஞ்சம் நல்லா ரிவைஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல போஸ்ட் நல்ல டாப்பராக நீங்கள் ரேங்க் எடுத்து ஜாயின் பண்ணலாம். வேலைக்குன்னு போயிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும், காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சி வேணும், சரிங்களா? கொஞ்சம் ஜாபுக்கு போய் ப்ரிப்பரேஷனில் கொஞ்சம் தொய் விழுந்தா கூட திரும்ப நீங்கள் பழையபடி பரமபதத்தில் வர்ற மாதிரி கீழே வந்து பாருங்க. நீங்கள் வந்து ஜூன் மாதம் வைக்கிறதே ரொம்ப தள்ளி போகும்னு சொல்கிறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சவுத் டிஸ்ட்ரிக்ட் தூத்துக்குடி ரெயின் வந்ததுனால புக்கெல்லாம் பாழாக போச்சு. அக்டோபரில் குரூப் ஃபோர் எக்ஸாம் வைங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் புக்கெல்லாம் பாழாக போச்சு, கரெக்டாக தான் நிறைய பேத்துக்கு உங்களுக்கு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். இதுக்காக வந்து தள்ளி வைக்கிறாங்களான்னு தெரியலை. யூஸ்வலாக சில சமயம் தள்ளி போகிறதுனால தள்ளி போகலாம். நான் மதுரை பக்கத்தில் இருக்கேன். B E O D O exam coaching centre எங்கே இருக்கும்னு சொன்னேன். ஸோ எங்களோட coaching centre class room centre வந்து இங்கே பழங்கானத்தில் இருக்கிறது, மதுரையில். உங்களுக்கு எந்த கோச்சிங் சென்டர் தேவைன்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நாளையிலேருந்து நீங்கள் ஒரு ஒன் வீக்குரிய நடக்கக்கூடிய ஆன்லைன் கிளாஸஸையும் நீங்கள் இலவசமாக அட்டன் பண்ணலாம். VOICE NOTES உங்களுக்கு கிடைக்கும், டெஸ்ட்டோட சில பிடிஎஃப்ஸும் கிடைக்கும். ஸோ அதுக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு TNPSC ன்னு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பும். TRB போர்டுக்கும் annualplanner ரிலீஸ் பண்ண சொல்லி ப்ரெஷர் கொடுங்க சார். TRB annualplanner இதை விட மோசம். அவங்க annualplanner விட்டா என்ன, விடாட்டினா என்ன, எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஓ எக்ஸாமினேஷனும் பேப்பர் டூவோட காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் தான் நடக்கதா சொன்னாங்க. அதுவும் பல மாதங்களுக்கு பிறகு. இதுக்கு ஆன்சர் தப்புங்க, திரும்ப ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்றாவது பிளேஸில் ஒன்று இருந்ததுன்னா ஒரு ஒன்றுன்னு இருக்குன்னு இருக்கேன். இங்கே ஒன்றே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒன்று இருக்குது. அப்போ ஒன்பதாவது இடத்துல வந்து என்ன வரணும்? ஒன்றாவது இடத்துல ஒம்போதுல வரணும். ஜீரோ இல்லை, அதனால ஜீரோ வந்துருச்சு. பட் ரெண்டு ஒன்று இருக்குது, மூணு ஒன்று இருக்குன்னு சொல்லுதில்ல.
இதெல்லாம் யோசிச்சு போகிறங்க, இந்த ஆன்சர் பண்ணிடலாம். இதற்குரிய டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் வந்து நாளைக்கு உங்களுக்கு அனுப்புகிறேன். சார், TNPSC ஓடிஆரில் இ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை சேர்த்துள்ளேன். ஒரு வருடம் முடிந்தது. மீண்டும் இ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி ஓடிஆர் இடமாற்ற வேண்டுமா? பிளாஸ் நார்மலாக சர்டிஃபிகேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வேலிட். நீங்கள் தான் இ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னு சொல்கிறீங்க. இ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் இதே தானே இருக்கணும். அது எப்படி கம்யூனிட்டி அடிக்கடி மாறுற மாதிரி இருக்கும்? இப்போ வாரியத்தில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் போஸ்ட்டு, சில போஸ்ட்டு, சில குவாலிஃபிகேஷன் ஸ்பெசிஃபிக் போஸ்ட் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஜென்ரல் போஸ்ட்லாம் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம், ஆட் பண்ணலாம். Group four second counselling list எதன் அடிப்படையில் விட்டுருக்காங்க? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சரிங்களா? இங்கே பிசி எம்பிசி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, முடியாது. சில ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன்ஸ் யாரெல்லாம் இருக்கோ, ஏற்கனவே சில பேர் இப்போ பிசி எடுத்திருக்கிறாங்க, ஒரு நூறு பேர் போய் சேரலை, நூறு பேர் நான் வந்து பிசியில் வந்து அவங்க வேணான்னு எழுதி கொடுத்துட்டாங்க, அவங்க ஏற்கனவே குரூப் ஃபோரில் இருக்கிறாங்க, அவங்க எழுதுனாங்க அப்படின்னாலும் இந்த நூறு பேருக்கு இந்த இதில் நடக்காது. இதெல்லாம் அடுத்த இதுக்கு தான் போய் சேரும், வரப்போகிற நோட்டிஃபிகேஷன்ஸில் தான் சேரும். ஸோ இந்த கவுன்சிலிங் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அமெண்ட் பண்ணதுனால இந்த பழைய ஆட்களுக்கு பழைய இதில் மிஸ் போன பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கெலாம் வராது. ஸ்பெஷல் இது இருக்கிறவங்களுக்கு வரும். அதனால தான் கொஞ்சம் பேர்த்துக்கு வரும். இனி வரப்போகிறதுலலாம் செகண்ட் கவுன்சிலிங் அந்த பேச்சே இருக்காது. அதனால முதல் கவுன்சிலிங் உங்களுக்கு வேலை கிடைச்சாதான், இல்லைன்னா வந்து வேலையை மறந்துடுங்க. ஸோ முதல் கவுன்சிலிங், அதனால முதல் கவுன்சிலிங் கிடையாது, முதல் நாள் கவுன்சிலிங், ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங் போகிற மாதிரி படிங்க, சரிங்களா? எனக்கு இவர் இவர் வராமல் போச்சுன்னா கிடைக்கும், இந்த மார்க்கில் இன்னைக்கு போனால் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையில இருக்காதீங்க. எப்போவுமே வரப்போகிற எக்ஸாம்ஸ் சொல்கிறேன், நிறைய எக்ஸாம்ஸுக்கு நிறைய நாள் இருக்குது, இப்போ இருந்தே படிங்க. திரும்பவும் இதே மாதிரியே எனக்கு ஒரு மார்க்கில் போச்சு, ரெண்டு மார்க்கில் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. இது பண்ணலாம். நீங்கள் குரூப் டூ மெயின்ஸ் வேண்டாங்கிறத தொடர்ச்சியாக ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ட்ரெண்ட் பண்ணால் உங்களுக்கு தெரியும்ல, அதை பற்றி யோசிப்பாங்க. Thank you. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.